எல்லா புகழும் இறைவனுக்கே. சொந்த பாடல் அண்ணாமலையார் பாடல். கார்த்திகை மாதத்திலே தீபம் ஏற்றுவோம், கார்த்திகை மாதத்திலே தீபம் ஏற்றுவோம், அருணாச்சல ஆண்டவனை வணங்கி வாழ்த்துவோம், அருணாச்சல ஆண்டவனை வணங்கி வாழ்த்துவோம். கார்த்திகை மாதத்திலே தீபம் ஏற்றுவோம், அருணாச்சல ஆண்டவனை வணங்கி வாழ்த்துவோம். அருட்பெரும் ஜோதியே அண்ணாமலை, தனிப்பெரும் கடவுளும் அண்ணாமலை. அருட்பெரும் ஜோதியே அண்ணாமலை, தனிப்பெரும் கடவுளும் அண்ணாமலை. கார்த்திகை மாதத்திலே தீபம் ஏற்றுவோம், அருணாச்சல ஆண்டவனை வணங்கி வாழ்த்துவோம். ஏழேழு பிறவியிலும் அவன் வரம் வேண்டும், ஏழேழு பிறவியிலும் அவன் வரம் வேண்டும். என்னாலும் அவன் துணையின்றி எதுதான் நடக்கும். உண்ணாமலை தாயாரின் பொற்பதம் வணங்குவோம். இதை அந்நாள் இதை என்னாலுமே அண்ணாமலையானை போற்றி புகழ்ந்து பாடுவோம். இதை என்னாலுமே அண்ணாமலையானை போற்றி புகழ்ந்து பாடுவோம். கார்த்திகை மாதத்திலே தீபம் ஏற்றுவோம், அருணாச்சல ஆண்டவனை வணங்கி வாழ்த்துவோம். வேண்டியதை தண்ணி தரும் அண்ணாமலை தீபம், கருணை கொண்டு போற்றுவோமே எல்லோருக்கும் லாபம். வேண்டியதை அள்ளி தரும் அண்ணாமலை தீபம், கருணை கொண்டு போற்றுவோமே எல்லோருக்கும் லாபம். கிரிவலம் வந்து பாரு கொடுத்து வைத்த இறைவன், கிரிவலம் வந்து பாரு கொடுத்து வைத்த இறைவனை, ஒரு முறை சுற்றி பாரு அந்த அற்புதத்தின் தலைவனை. கிரிவலம் வந்து பாரு கொடுத்து வைத்த இறைவனை, ஒரு முறை சுற்றி பாரு அந்த அன்பு அற்புதத்தின் தலைவனை. கார்த்திகை மாதத்திலே தீபம் ஏற்றுவோம், அருணாச்சல ஆண்டவனை வணங்கி வாழ்த்துவோம். அடிமுடி காட்டாத அண்ணாமலை, அவன் திருவடியே நமக்கு ஒரு உண்ணாமலை. அடிமுடி காட்டாத அண்ணாமலை, அவன் திருவடியே நமக்கு ஒரு உண்ணாமலை. தாயாரின் பாதங்களை மண்டியிட்டு வணங்கு, தற்பெருமை கொள்ளாமல் அந்த அற்புதத்தை முழங்கு. தாயாரின் பாதங்களை மண்டியிட்டு வணங்கு, தற்பெருமை கொள்ளாமல் அந்த அற்புதத்தை வணங்கு. கார்த்திகை மாதத்திலே தீபம் ஏற்றுவோம், அருணாச்சல ஆண்டவனை வணங்கி வாழ்த்துவோம். கள்ளமில்லா உள்ள உள்ள கருணை உள்ள ஜோதி, காலம் அறிந்து தந்து மகிழ்வான் கருணை குறுநீதி. கள்ளமில்லா உள்ளம் உள்ள கருணை உள்ள ஜோதி, காலம் அறிந்து தந்து மகிழ்வான் கருணை குறுநீதி. அண்ணாமலையாரின் கருணை ரொம்ப பெரிது, அண்ணாமலையாரின் கருணை ரொம்ப பெரிது. அவன் அருள் கிடைக்க வேண்டும் என்றால் கிடைப்பதிலே அரிது. அண்ணாமலையாரின் கருணை ரொம்ப பெரிது, அவன் அருள் கிடைக்க வேண்டும் என்றால் கிடைப்பதிலே அரிது, கிடைப்பதிலே அரிது. கார்த்திகை மாதத்திலே தீபம் ஏற்றுவோம், அருணாச்சல ஆண்டவனை வணங்கி வாழ்த்துவோம். அருட்பெரும் ஜோதியே அண்ணாமலை, தனி பெரும் கடவுளும் அண்ணாமலை. கார்த்திகை மாதத்திலே தீபம் ஏற்றுவோம், அருணாச்சல ஆண்டவனை வணங்கி வாழ்த்துவோம். சொந்த பாடல். பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.